ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி வாழ்க என்று பெரியோர்கள் வாழ்த்துவதின் பொருள் என்னவென்று விளங்காமல் அவன் தவித்த நாட்கள் பல உண்டு. ஆனால் பிறந்து வளர்ந்து பேதமை நிலையகன்று பேதாபேதங்களை உணரும் புலனுணர்வு அடைந்த பின் அவன் வாழ்வில் மின்னலாய் முகிழ்ந்து மேகக் கூட்டமாய் புகைந்து பெருகி கடைசியில் மினிமினியாய் மறைந்த நிகழ்ச்சிகள்தாம் எத்தனை வலிமை படைத்தவை. அப்பப்பா, நினைத்தாலே நெஞ்சமெல்லாம் பதறுகிறதே அவனுக்கு. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எண்ணற்ற சம்பவங்கள் நிகழ்வதுண்டு. அந்த சம்பவங்கள் அவரவர் சொந்த வாழ்விலோ சுற்றியிருப்பவர் வாழ்விலோ பல மாற்றங்களை ஏற்படுத்துவதுண்டு. அந்த மாற்றங்கள் சிலருக்கு ஏமாற்றங்களாக போய்விடுவதுண்டு. பிறரை பற்றிய கணிப்பு சரியோ என்னவோ, விசுவத்தை பொறுத்தவரை அவனது வாலிப பருவத்தில் நடந்த அந்த ஒரே ஒரு திருப்பம் அவனை சார்ந்த சிலரையும் கூட ஆடாத ஆட்டமெல்லாம் ஆட வைத்து விட்டது. இன்று நாற்பது வயதை கடந்த நிலையில் ஏகாந்தியாக அந்த பெரிய ஆலமரத்தின் தெளிவும் அந்த தெளிவில் முகிழ்க்கும் சிந்தனை தொடரும் அடுத்தடுத்து ஏற்படும் கடலலைகள் போல எழும்பி ஆர்ப்பரித்து நெஞ்சமென்னும் கரையில் மோதும் போது அலை மோதி திரும்புகையில் கரைமண் சொரசொரவென்று ஈரம் காய்ந்து போகின்ற தன்மை போல நெஞ்சின் நினைவுகள் ஒருவித சொரசொரப்பை உணர்ச்சி கலவையோடு அமைத்து பார்த்து ஆனந்த வாரிதியில் திளைத்து கொண்டிருந்தது. மாலை மயங்கும் வேளை இந்த இரவு அந்த ஆலமரத்தடியில்தான் கழிய வேண்டுமென்று விதி இருக்கும் போது அதை தடுக்க வல்லார் யார்? தன்னுடைய நிலையை எண்ணி பார்க்கும் போது அவனுக்கே சிரிப்பாக வந்தது. வெள்ளை உடை அணிந்திருக்கிறான். உலகில் காவியுடையில் கயமைத்தனம் புரிவோர் பட்டியல் அதிகரித்து கொண்டு வருகின்ற இக்காலத்தில் மனம் வெறுத்து மாயை பிடியிலிருந்து தூர விலகி அவா அறுத்து அங்கங்களின் கிறக்க நிலையில் இருந்து மீண்டும் உலகின் ஆசாபாசங்களிலிருந்து தன்னைத்தானே விடுவித்து கொள்ள கருதி அதற்கென எடுத்து வரும் முயற்சிகளுக்கு வித்தாக ஊன்றுகோலாக என்ன உடை தரிக்கலாம் என்ற சிந்தனை அவனுள் கிளர்ந்தெழுந்த போது முதலில் சட்டெனத் தோன்றிய எண்ணம் காவியுடை தரித்து சாமியாராவோம் என்பதுதான். ஆனால் இந்த காலத்தில் காவியுடை தரித்த பல சாமியார்களுக்கு சமுதாயத்தில் மக்கள் என்ன வகையான மதிப்பு கொடுத்து வருகிறார்கள் என்பதை உணர்ந்த பிறகு வள்ளலார் வழியில் வெள்ளையுடை தரித்து காவிக்குரிய அந்த புனித வாழ்க்கை வாழ முடிவு செய்தான்.
சில லட்சங்களுக்கு உரிமையாளரான சண்முகநாதனுக்கு ஒரே பிள்ளை சீரோடும் சிறப்போடும் போற்றி வளர்க்கப்பட்டான். பணக்கார வீட்டு பிள்ளை என்பதுடன் அழகும் பட்டப்படிப்பும் சேர்ந்து இருந்ததால் பெண் கொடுக்க பலர் போட்டி போட்டார்கள். அப்பாவுக்கு சில இடங்கள் பிடித்திருந்தன. ஆனால் அவனுக்கோ அந்த இடங்களில் எதுவுமே பிடிக்கவில்லை. வழக்கம் போல் தனது புத்தம் புதிய காரை எடுத்துக்கொண்டு வெளியே போய்விட்டு இரவு எட்டு மணி அளவில் வீடு திரும்பியவன் காரை நிறுத்திவிட்டு மூடியிருந்த கம்பிக்கதவை திறக்க நடந்து வந்தான். காம்பவுண்டு சுவரின் ஓரமாக யாரோ ஒருவர் ஒண்டிக் கொண்டு நிற்பது தெரிந்து யாரது என்று அதட்டினான். அதற்குள் அப்பா உள்ளிருந்தவாறே முன்வாசல் விளக்கை எரிய விட்டுவிட்டு அவரும் வெளியே வருகிறார். விளக்கு வெளிச்சத்தில் அங்கு நடுங்கி நின்ற இரண்டு உருவமும் அப்பாவின் பக்கம் நடக்கின்றனர். அந்த இருவரையும் பார்த்து அப்பா அதிர்ச்சியடைந்தார். உள்ளே அழைத்து போனார். அப்பா அந்த சின்ன பெண்ணை தன்னோடு வாரி அணைத்து கொண்டார். மாலதி, நீயா? அம்மா எப்படிம்மா தனியா வந்தே? உங்க அம்மா எங்கேம்மா? பதட்டமும் உருக்கமுமாய் கேட்கிறார். அந்த பெண் அவரை கட்டிக்கொண்டு ஓவென்று அழுகிறாள். அம்புபட்ட புறா போன்று அவள் துடிப்பதை பார்த்து கொண்டு அவனால் மௌனமாய் இருக்க முடியவில்லை. அவளருகில் சென்று அவளுக்கு ஆறுதல் கூறினான். அவள் தவிப்பையும் துடிப்பையும் கண்ட அப்பா அவளை தட்டி கொடுத்துவிட்டு அவர்கள் இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்றார். அவர்களை குளித்து உணவை முடித்து கொள்ளும்படி கூறிவிட்டு தன் அறையில் காத்திருந்த அவனது அப்பா அந்த பெண் வந்ததும் அவளிடம் பேசினார். மாலதி, எதனால ராத்திரி நேரம் தன்னந்தனியா வந்த? அம்மா எங்கே? எனக்கு சொல்லியிருந்தா நானே வந்து உங்களை எல்லாம் கூட்டி வந்திருப்பேனே. இப்படியா அனாதையாட்டம் தனியா வர்றது? அப்பா கேட்டதும் மாலதி தேம்பத் தொடங்கினாள். மாமா, அம்மா திடீர்னு செத்து போயிட்டாங்க, மாரடைப்புன்னு சொல்றாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நிஜமாவே நான் அனாதையாயிட்டேன் மாமா. அப்பா சோகத்தில் ஆழ்ந்தார். விசுவம் அதிர்ச்சியாய் அவளை பார்த்தான். பதினெட்டு வயதுதான் இருக்கும். மிகச்சிறந்த பேரெழிலை இறைவன் வாரி தந்திருந்தான். குப்பையில் கோமேதகம் என்பது போல் வறுமை கூட அவளை அழகுபடுத்தி கொண்டிருந்தது. எப்போதோ தான் விரும்பிய ஒருவனுடன் ஓடிப்போன தன் தங்கை ஒருத்தி தன் மகள் மாலதியுடன் விதவையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று அப்பா சொன்னது அவனுக்கு நினைவு வந்தது. அப்படியென்றால் வந்திருப்பது தன் அத்தை மகள் மாலதியா என்று மனம் ஆர்வமாய் அடித்து கொண்டது.
விசு, இது மாலதி, உன்னோட அத்தை பொண்ணு. உன் அத்தை பிடிவாதக்காரி. கடைசி வரைக்கும் ரோசத்தோட இருந்தே செத்து போயிட்டா. இனி மாலதி நம்ம வீட்டில் தான் இருக்கும். உனக்கொன்னும் ஆட்சேபனை இல்லையே என்று கேட்டார். அவன் அப்பாவிடம் லேசாய் தலையசைத்து விட்டு உள்ளே போனான். மனம் தீவிரமான சில திட்டங்களை போட்டு அவற்றை மறைமுகமாய் செயலாக்கவும் துடிக்கத் துவங்கியது. நாட்கள் நகர்ந்தன. பெண்ணை வைத்து கொண்டிருந்தவர்கள் திருமணத்திற்கு நெருக்க ஆரம்பித்தார்கள். அப்பாவும் அம்மாவும் அவனை நெருக்கத் தொடங்கினார்கள். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு பையன் சொல்றான்னு சொல்லிடுங்கப்பா என்று ஒரே பதிலுடன் தன் அறைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டவன் மனம் எங்கும் மாலதி நிறைந்து நின்றாள். வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்துவிட்ட தனக்கு வாழ்க்கை துணையாய் வரப்போகின்றவள் ஓர் ஏழை பெண்ணாய் இருக்க வேண்டுமென்று நீண்ட காலம் கனவு கண்டவன் அவன். அதே போன்று அனாதையாய் ஓர் ஏழை பெண் தங்கள் வீட்டில் காத்திருக்கும் போது வெளியே ஏன் போக வேண்டும்? மனதில் பட்டதை முடிந்த முடிவாய் அப்பா அம்மாவிடம் சொன்னான். அவர்கள் ஆனந்தமாய் ஏற்றுக்கொண்டார்கள். நல்லதொரு நாளில் மணமேடையை கண்டான். மனதுக்கேற்ற மங்கை நல்லாள் வாய்த்துவிட்ட மகிழ்ச்சியில் திருமணம் வெகு சிறப்பாக நடந்தது. பல பெரியோர்கள் வந்திருந்து வாழ்த்தினார்கள். அனைவரும் ஒருமித்த குரலில் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி வாழ்க என்றே வாழ்த்தினார்கள். திருமணத்திற்கு முன் வசதியிருந்தும் தன்னால் பெற முடியாத வாழ்க்கை இன்பங்களை சந்தோஷங்களை மாலதி மூலம் கண்டான் விசுவம். ஊரே வியந்து பாராட்டும் வண்ணம் வாழ்ந்தார்கள். துன்பத்தின் நிழலே படாதபடி இன்பத்தின் உச்சாணி கிளையில் நின்று இன்பங்கள் அனைத்தையும் நுகர்ந்தார்கள், அனுபவித்தார்கள், ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தார்கள். ஈராண்டு கழிந்தது. அம்மா இறந்து போனார். அது அவனை கொஞ்சம் அதிர வைத்தது. அந்த அதிர்ச்சி மறைவதற்குள் மகப்பேறுக்காக மருத்துவமனை சென்ற மாலதி வீடு திரும்பாமலேயே அவனை விட்டு இம்மண்ணை விட்டு பிரிந்தாள். இரண்டு மூன்று மாதங்கள் அழுது அழுது ஓய்ந்தான். யாருடைய ஆறுதலும் அவனை அமைதிப்படுத்தவில்லை. இறுதியில் இரவிலே ஒரு நாள் போதிமர புத்தனைப் போல் வீட்டை விட்டு ஏகாந்தியாய் வெளியேறினான். அதன் பின் அவன் கால்கள் அந்த மாளிகை பக்கம் திரும்பவே இல்லை. அவன் உடல் பசியை மறந்தது, கண்கள் தூக்கத்தை மறந்தன. எங்கெங்கோ சுற்றினான். தாடியும் மீசையும் உருவத்தை மட்டுமல்ல மன விகாரங்களையும் மறைக்க உதவியது. இன்று அவன் வெண்ணிற ஆடைக்குள் புகுந்துவிட்ட சாமியார். ஆஹா, இந்த வாழ்க்கைதான் எப்படி இனிக்கின்றது! பொழுது விடுகிறது. யாரோ அவனை தட்டி எழுப்புவது கண்டு கண் விழித்தவன் தன் எதிரில் தன்னுடைய தந்தை நிற்பதை பார்த்து திகைக்கிறான்.
பின் உணர்ச்சியை மறைத்து கொண்டு குரலையும் மாற்றிக்கொண்டு என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்டான். அவனுடைய நீண்ட முடியும் மீசையும் மெலிந்த தோற்றமும் முற்றிலுமாக அவனை அடையாளம் தெரியாமல் செய்திருக்க வேண்டும். அவர் அவனை கையெடுத்து கும்பிடுகிறார். சாமி, பத்து பனிரெண்டு வருஷத்துக்கு முன்னால வீட்டை விட்டு போன என் மகன் வருவானா சாமி? அவன் எங்கே இருக்கான்னு சொல்வீர்களா? உடம்பும் தளர்ந்து உணர்வுகளும் தளர்ந்து போன நிலை. தன்னை பிரிந்த மகனை தேடும் அவரை பார்க்கிறான். இறுகி கிடந்த நெஞ்ச பாறையில் மெல்ல பாசமெனும் ஈரக்கசிவு சுரக்கின்றது. அதன் அடையாளமாய் இரு சொட்டு கண்ணீர் துளிகள் கீழே விழுகின்றன. விசுவம் சட்டென இறுகிப் போகிறான். யாவற்றையும் கடந்த நிலைக்கு தன்னை கொண்டு போய் நிறுத்திவிட்டு தன்னை படைத்த இறைவனுக்கே சமமான தந்தைக்கே ஆறுதல் கூறினான். ஐயா, உங்களை பார்த்ததுமே கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. உங்களுக்கு அறிவுரை சொல்ற தகுதி எனக்கில்லை. இருந்தாலும் ஆறுதல் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் எனதுங்கிற மன விகாரங்களை கடந்து வாழும் மனப்பக்குவத்தை அடைஞ்சிட்டா மனிதன் எவ்வளவோ துன்பங்களிலிருந்தும் அறியாமையிலிருந்தும் விடுதலை பெறலாம். கை நழுவி விழுந்த கண்ணாடி பாத்திரத்தை நினைச்சு கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. சுகம் அனுபவிக்கிற வரைக்கும் தான் செல்வத்தோட மதிப்பு நமக்கு தெரியுது. அந்த செல்வத்தை கொண்டு தேவையான சுகத்தை அனுபவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் போது அந்த செல்வமே நமக்கு பெருஞ்சுமையா ஆயிடுது. அதுக்காகத்தான் உரிமை கொண்டாடக்கூடிய எண்ணத்தை தோற்றுவிக்க வல்ல நான் எனது என்ற தலைகளை அறுத்தெறிய வேண்டுமென்கின்றேன். உங்கள் சொத்துக்களை தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு கொடுங்கள். உங்கள் பாசத்தையும் பரிவையும் அன்புக்காக ஏங்கும் அந்த அனாதைகளுக்கு வாரி வழங்குங்கள். அதுவே உங்கள் மன அமைதிக்கு உகந்த உயரிய பணி. அவன் பேசி முடிக்கவில்லை. தடாலென்று அவர் அவன் கால்களில் விழுகிறார். பதறிப்போய் நகர்ந்து கொள்கிறான். பின் கைகளால் அவரை தூக்கி நிறுத்தி, ஐயா, உங்ககிட்டே நான் ஒரு யாசகம் கேட்கலாமா என்றான். கேளுங்க சாமி, என்ன வேணும்னாலும் கேளுங்க சாமி. புத்தனைப் போல, இயேசுவை போல, காந்தியைப் போல, முகமதுவைப் போல என் மன இருளை போக்கிய மகான் நீங்கள். கேளுங்கள். என்னை ஒருமுறை மகனே என்று அழையுங்கள் ஐயா. என்ன சாமி, உங்களை போய் நான் மகனேன்னு கூப்பிடுறதா? மகானை போய் மகனேன்னு கூப்பிடலாமா? அது மகா பாவமில்லையா? பாவ புண்ணியமெல்லாம் மனிதன் பேசுகிற பேச்சில் இல்லை. அது அவனவன் செய்யும் செயலின் தன்மையை பொறுத்தது. தயவு செய்து என் வேண்டுகோளை நிறைவேற்றுங்கள்.
மகனே, அப்பா, மகனே, அப்பா. இரண்டு மூன்று முறை அவன் அப்படி அழைத்ததும் அவர் அவனை அடையாளம் கண்டு கொள்கிறார். அதிர்ச்சியில் ஐம்புலன்களும் ஒடுங்க மயங்கி விம்முகிறார். ஓடிப்போய் குளிர்ந்த நீரை கொண்டு வந்து முகத்தில் தெளித்து எழுப்புகிறான். முனகுகிறார். வாயில் கொஞ்சம் நீர் ஊற்றுகிறான். ஒரு மிடறு, இரண்டாவது மிடறு, மூன்றாவது மிடறு விழுங்க கொஞ்சம் சிரமப்படுகிறார். விழிகளை அகல விரித்து மகனே என்று அழைத்தவாறு அவனை இறுகத் தழுவுகிறார். பிடி தளரவே இல்லை. மடியில் தலை வைத்து பிடியை விடாத நிலையில் உலகத்தின் பந்த பாசங்களையெல்லாம் விட்டு பயணம் தொடங்கிவிட்ட தன் தந்தையின் உயிரற்ற உடலில் அவன் கண்களிலிருந்து இறுதியாய் விழுந்து தெறித்த இரு சொட்டு கண்ணீர் மிச்ச சொச்சமிருந்த பந்த பாசங்களின் உருவாய் அவனுக்கு தோன்றியது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.